Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya's Cooking Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகு மாவு வச்சு எப்படி புட்டு பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு மெத்தடில் புட்டு பேக்கர் இந்த மிஷினுமே இல்லாமல் இட்லி பானையில் எப்படி புட்டு பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த கேழ்வரகு மாவு புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடிக்கனமான ஒரு கடாயில் 1/4 கிலோ அளவுக்கு கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து கடையில் கிடைக்கக்கூடிய மாவும் எடுத்துக்கலாம், இல்லை வீட்டிலேயே பொடி பண்ண மாவு கூட எடுத்துக்கலாம். எந்த மாவாக இருந்தாலுமே லைட்டாக வந்து வறுத்துட்டு தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ எதுக்காக நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா, அந்த கேழ்வரகுல இருக்கக்கூடிய அந்த பச்சை வாசனையை போகணும். அதே சமயத்தில் அப்போ தான் புட்டு வந்து உங்களுக்கு நல்லா உதிர உதிராக வரும். ஒரு சில பேருக்கு அந்த பச்சை வாசனை வந்து பிடிக்காது, ஒரு சில பேருக்கு அது உடம்புக்கும் ஒத்துக்காது. அதுக்காக தான் நம்ம வந்து வறுக்கிறோம். லைட்டாக இந்த கேழ்வரகு மாவில் வந்து வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகி மாவு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்துட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஃபுல்லாக பச்சை தண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த புட்டு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெந்நீர் எடுத்துக்கக்கூடாது, பச்சை தண்ணி தான் யூஸ் பண்ணணும். வெந்நீர் விட்டு நம்ம மாவு கலந்தோம் அப்படின்னா ஒட்டி கட்டி கட்டியாக ஆகிடும் உங்களுக்கு. அதுக்காக தான் மாவு வந்து நல்லா ஆறிடுது. ஸோ கை பொறுக்கிற சூடுக்கு வந்து நல்லா ஆறணும். மாவு ஆறினதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த உப்பு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசையணும். ஒரே அடியாக அப்படியே தண்ணி ஃபுல்லாக விட்டுடக்கூடாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை நம்ம இது மாதிரி தெளிச்சுட்டு பிசைஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒத்தாப்பில் இருக்கும். கொஞ்சம் கூட அந்த ராகி மாவு தெரியாத அளவுக்கு தண்ணி தெளித்து நீங்கள் வந்து நல்லா கலந்துக்கணும். மாவு வந்து நல்லா உதிர் உதிராகவும் இருக்கணும். அதே சமயத்தில் தண்ணியோட அந்த ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா மாவு ஃபுல்லாகவே இருக்கணும் உங்களுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து புட்டு பண்ண உடனே சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆற ஆற ரொம்ப ஹார்டாகிடும், ஒரு மாதிரி கடக்காக இருக்கிற மாதிரி, ஒரு மாதிரி மண் மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டோட அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். சாஃப்டாகவே இருக்காது, அப்படியே மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப ட்ரையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது மாதிரி ஆகும். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சல் அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ பார்க்குறதுக்கு இந்த மாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஈரப்பதமாக இருக்குது, அதே சமயத்தில் உதிர் உதிராகவும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து கரெக்டான பதம். மாவை நல்லா கலந்துட்டு நீங்கள் கையால் இப்படி பிடிச்சேல் அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிக்க வரணும். இப்படி பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்த்தா நமக்கு வந்து நல்லா உருட்டுறதுக்கு வரணும். அப்படியே நீங்கள் உதுத்து விட்டெல்லாம் அப்படியே மணல் மணலாக வந்து உருந்து வரணும். ஸோ இதுதான் வந்து இதுக்கு கரெக்டான பதம். ஈரம் கம்மியாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து சரியாக வேகாது புட்டு. இப்போ வந்து கரெக்டான பதத்துக்கு நம்ம வந்து கலந்தாச்சு. இது கலந்தது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாவை வந்து நல்லா சலிச்சுக்கணும். எதுக்காக சலிக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். ஸோ இந்த கட்டிகள் வந்து அப்படியே நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா அது தனித்தனியாக கட்டி கட்டியாக தெரியும் உங்களுக்கு புட்டு சாப்பிடும்போது. அதுக்காக தான் நம்ம வந்து இது மாதிரி சலிக்கிறது. நீங்கள் கையால் இது மாதிரி தேய்ச்சி விட்டு நீங்கள் வந்து சலிச்சல் அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து இறங்கி போயிடும். ஸோ இது மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய ஜாலியாக இருக்கிறதா வந்து எடுத்துக்கோங்க. சல்லடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸும் இருக்கும், அதுக்கு அடுத்தது இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து எடுத்துட்டு நீங்கள் வந்து நல்லா சலிச்சுக்கோங்க.
தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து தண்ணி தெளித்து கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சலிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிர உதிராக சூப்பராக வந்து மணல் மாதிரி உங்களுக்கு வந்து கேழ்வரகு மாவை சலிச்சு எடுத்தாச்சு. அடுத்து இட்லி பானையில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது மேலே இந்த இடியாப்பத்துக்குன்னு கிடைக்கக்கூடிய அந்த பிளேட் இருக்கு இல்லையா, ஸோ இட்லி பானையோடய வரும் அது வந்து வச்சுருக்கேன். இல்லைனா நீங்கள் நார்மல் தட்டு கூட வைக்கலாம், இட்லியோட தட்டையே வைக்கலாம். இதில் நல்லா ஈரம் பண்ணின அந்த துணி, நம்ம இட்லிக்காக யூஸ் பண்ணுற அந்த துணி இருக்கு இல்லையா, ஸோ அதை தான் வந்து நல்லா ஈரமாக புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம சலிச்சு வச்சுருக்கிற அந்த கலந்து வச்சுருக்கிற இந்த மாவை வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ஒரேடியாக முட்டலாக அப்படியே கொட்டாமல் இது மாதிரி பரத்தின மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு வந்து நல்லா வேகும். ஒரே இடமா அப்படியே நம்ம ஃபுல்லாக கொட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வெந்திருக்கும், மேலே வந்து வேகாத மாதிரி இருக்கும். ஸோ நல்லா இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டேன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா வேகும். இந்த புட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கார்த்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வாழைப்பழத்தோடு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இல்லைனா ஈவினிங் ஸ்கூல் விட்டு குழந்தைகள் வரும்போது அவளுக்கு வந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு எனர்ஜியாகவும் இருக்கும், பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இந்த புட்டு வந்து நம்ம இந்த துணியில் போட்டாச்சு. மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கணும். இந்த கேழ்வரகு மாவு வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகிடுத்து. இந்த கேழ்வரகு மாவு வேகும் போதே உங்களுக்கு ஒரு வாசனை வந்து நல்லா வர ஆரம்பிச்சிடும். 10 நிமிஷம் தாராளமாக நல்லா வேக வச்சா தான் உங்களுக்கு வந்து மாவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ சூப்பராக வந்து வெந்து வந்துடுது. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுது. கையில் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு திரித்து பார்த்தோம் அப்படின்னா திரி மாதிரி உங்களுக்கு வரணும். கையில் ஒட்டவே கூடாது. ஸோ அதுதான் வந்து கரெக்டான பதம். இப்படி கையில் எடுத்தாலே உங்களுக்கு வந்து உதிர உதிராக வந்துடும். இதை வந்து அந்த சூட்டோடையே நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். இல்லைனா துணியில் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து பிடிச்சிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஈர துணி போட்டோம் அப்படின்னா அதில் வந்து ரொம்ப ஒட்டிக்காது. இப்போ புட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வெந்து வந்துடுது. நீங்கள் கரண்டியால் லைட்டாக இது மாதிரி கலரி விட்டாலே உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன கட்டி இருந்தால் கூட உடஞ்சி வந்துடும். நம்ம சலிச்சுட்டு பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வரும். இல்லைனா அப்படியே கட்டி கட்டியாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ என்ன வேக வச்சாலுமே அந்த கட்டிகள் வந்து உதிரவே உதிராது. இப்போ சூப்பராக நம்மளோட அந்த ragi puttu வந்து ரெடியாக எடுத்து இதுக்கு மேலே ஒரு வாசனைக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு சாப்பிடும்போது அந்த ராகி புட்டோட நெய் சேரும்போது அந்த வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். sweet டுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாட்டு சக்கரை ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சக்கரை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூடி தேங்காய் வந்து நல்லா துருவி சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா இலசாக இருக்கக்கூடிய தேங்காவாக எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்தலாக இருந்தது அப்படின்னா சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இலசாக இருந்தது அப்படின்னா சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாட்டு சக்கரை, தேங்காய், நெய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு சூடாக அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ராகி மாவை வச்சு அடை முருங்கைக்கீரை போட்டு எப்படி அடை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து காமிச்சிருக்கோம். ஸோ அம்மா அதை வந்து பண்ணி காமிச்சிருப்பா. அதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ரொம்பவே ஹெல்த்தியான ragi puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக எல்லாரும் இந்த ragi puttu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.